ayodhi பகவான் ஸ்ரீராமன் பிறந்த ஊர், வளர்ந்த ஊர், உலகத்தை ஒரே குடையில் ஆண்ட ஊர், உலகத்துக்கு ஒழுக்க நெறியை போதித்த ஊர். இந்த பெருமைகள் எல்லாம் பகவான் ஸ்ரீராமனால் ஏற்பட்டவை. பகவான் ஸ்ரீராமனால் உயர்ந்து நிற்கின்ற அயோத்தியை போல தமிழகத்திலும் ஒரு இடம் இருக்கிறது. அது நாகையநல்லூர். ராமனை கொண்டாடியதால் உயர்ந்து நிற்கும் ஊர். பக்தியாலும் பாசத்தாலும் ராமனை கட்டி போட்ட ஊர். நாகையநல்லூரை சுற்றிலும் சிவஸ்தலங்களாகவும் அம்மன் திருக்கோவில்களும் காணப்பட்டாலும் அக்ரஹாரத்தில் ஒரு சிறிய ராமர் மடத்தில் அமர்ந்து உலகத்தையே தன்னை நோக்கி திருப்பி இருக்கிறார். கடந்த 100 ஆண்டுகளாக தொடர்ந்து விமர்சையாக நடக்கும் ஸ்ரீ ராமநவமி உற்சவமும் அதை தொடர்ந்து வரும் சீதா கல்யாண நிகழ்ச்சியுமே இதற்கு ஆதாரமாகிறது. நாகையநல்லூர் திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டாரத்தில் அமைந்துள்ள சின்னஞ்சிறிய கிராமம். 5500 மக்கள் மட்டுமே வசிக்கிறார்கள். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக முத்துவீர பூபாலன் என்ற ஊர் தலைவன் இந்த அக்ரஹாரத்தை ஏற்படுத்தினார். கிராமத்தை விரிவாக்கம் செய்யும் பொறுப்பை தனது மந்திரியான நாகையாவிடம் ஒப்படைத்தார். இவர் ஆந்திர பிரதேசத்திலிருந்து வந்தவர். நாகையா திருவண்ணாமலையில் வசிக்கும் சில குடும்பங்களை கொண்டு வந்து குடியமர்த்தினார். அக்ரஹாரத்தை ஒட்டியே கடல் போன்ற மிகப்பெரிய ஏரி ஒன்று உண்டு. 452 ஏக்கர் பரப்பளவில் இந்த ஏரி அமைந்துள்ளது. 4000 ஏக்கர் விவசாய நிலங்கள் இந்த ஏரியால் பலனடைகிறது. இந்த ஏரிக்கரையில் மேற்கூரை இல்லாத ஏரிக்கரை பிள்ளையார் கோவிலையும் பிரமராம்பிகா சமேத ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவிலை கட்டினார். அக்ரஹாரத்தின் மறுபக்கத்தில் லக்ஷ்மி நாராயணர் கோவிலையும் கட்டினார். மந்திரி நாகையாவின் கடின உழைப்பாலும் சரியான திட்டமிடலாலும் கிராமம் உருவாக்கப்பட்டதால் அவரை பெருமைப்படுத்தும் வகையில் இந்த கிராமத்திற்கு நாகையநல்லூர் என்று பெயரிடப்பட்டது. மன்னன் முத்துவீர பூபாலனின் முயற்சியால் இத்தகைய உயர்வை சந்தித்ததால் இந்த ஊர் ஸ்ரீ முத்துவீர பூபால சமுத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னதாக இந்த ஊரைச் சேர்ந்த வேத பிரம்ம ஸ்ரீ வரதராஜ சாஸ்திரிகள் மல்லிகார்ஜுனேஸ்வர சுப்பிரபாதத்தை இயற்றினார். சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்ட இந்த சுப்பிரபாதத்தில் நாகையநல்லூர் பற்றிய பல விவரங்களை எழுதியிருக்கிறார். இந்த ஊரின் வரலாறு, இங்கு வாழ்ந்த அறிஞர்கள் மற்றும் இந்த ஊரில் கொண்டாடப்படும் விழாக்கள் பற்றியும் அதில் காணப்படுகிறது. இன்று அக்ரஹாரத்தில் சில வீடுகளை காணப்பட்டாலும் ஒரு காலத்தில் 300க்கும் மேற்பட்ட வீடுகளுடன் செழிப்புடன் இருந்தது. வேத விற்பன்னர்கள், யக்ஞ தீட்சிதர்கள், கல்வி ஞானத்தில் சிறந்த சாஸ்திரங்களை கற்றறிந்த புராணங்களை திறம்பட சொல்லும் பௌராணிகர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாது ஆயுர்வேத மருத்துவர்களும் மிகச்சிறந்த ஜோதிட வல்லுநர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த சமையல் வித்தகர்களை தன்னுடன் வைத்திருந்தது இந்த ஊர். பாண்டவர்கள் அஜ்ஞாதவாசத்தில் விராட்டன் அரண்மனையில் மாறுவேடத்தில் தங்கியிருந்தார்கள். அவர்களின் பீமன் அரண்மனை சமையல்காரனாக இருந்தான். அஜ்ஞாதவாசம் முடிந்த பின் பீமன் தான் அது நாள் வரை சமையலுக்கு பயன்படுத்திய கரண்டியை நாகையநல்லூரில் விட்டு சென்றதாகவும், அதனால் தான் இந்த ஊரில் பல புகழ்பெற்ற சமையல் கலை வல்லுநர்கள் தோன்றினார்கள் என்றும் செவி வழி கதைகள் சொல்லப்படுகின்றன.
நாகையநல்லூர் ரசம் உலக பிரசித்தம். ஒரு காலத்தில் வேத சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கியவர்கள் சரியான வருமானம் இல்லாத காரணங்களால் சமையல் தொழிலை தேர்ந்தெடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். சில காலங்களுக்கு பிறகு பெரிய அளவில் வருமானம் ஈட்டுவதற்கு வழியில்லாத நிலையிலும் வறட்சியாலும் ஒவ்வொருவரும் குடும்பம் குடும்பமாக நகரங்களுக்கு இடம்பெயர தொடங்கினர். இன்று அக்ரஹாரத்தில் சில வீடுகள் மட்டுமே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏற்றத்தாழ்வுகள் என்பது மனிதனின் வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒன்று. எது எப்படி இருந்தாலும் இந்த ஊரில் நடக்கும் ஸ்ரீராம நவமியும் சீதா கல்யாண உற்சவமும் எந்த தடங்கலும் இல்லாமல் கடந்த 99 ஆண்டுகளாக நடைபெற்றது. இந்த ஆண்டு 100வது ஆண்டு வழக்கத்தை விட மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. நமக்கெல்லாம் பக்த பிரகலாதனை தெரியும். பக்திக்கு இலக்கணம் வகுத்தவன் அவன். பரமனிடம் 9 விதமான பக்தியை செய்வதுதான் நிகரில்லாத கல்வி என்று அவன் சொல்கிறான். அந்த 9 விதமான பக்தி எவை தெரியுமா? ஸ்ரவணம், விஷ்ணுவின் கதைகளை காதார கேட்க வேண்டும். கீர்த்தனம், அவன் செயல்களை வாயாரச் சொல்ல வேண்டும். ஸ்மரணம், அவனை எப்போதும் மனதால் நினைக்க வேண்டும். பாத சேவனம், அவன் திருவடிகளை முறைப்படி பூஜித்து வணங்குவது. அர்ச்சனம், பூஜையில் காலத்தை கழித்தல். வந்தனம், வந்தனம் செய்வதில் கழிக்க வேண்டும். தாஸ்யம், தொண்டனாய் தன்னை கருத வேண்டும். சக்கியம், நட்பினை நாடியே நிற்க வேண்டும். ஆத்ம நிவேதனம், தன்னையும் தனதையும் பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். மாசற்ற பக்தி ஒன்றே மாதவனுக்கு மனமுவந்தது, மற்றதெல்லாம் வீண். இதுதான் பக்தி யோகத்தின் சாரம். இத்தகைய பக்தியும் ஸ்ரத்தையையும் நாகையநல்லூர் ஸ்ரீராம நவமி உற்சவத்தில் பார்க்கலாம். இதுதான் ஸ்ரீராம நவமி உற்சவத்தை ஒரு நூற்றாண்டு வரை கொண்டாட வைத்திருக்கிறது. இன்னும் பல நூற்றாண்டுகள் இதைவிட விமர்சையாக கொண்டாட வைக்கும். ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீராம நவமி நாளில் தொடங்கி குறைந்தபட்சம் 13 நாட்கள் உற்சவம் நடக்கும். உற்சவத்தின் ஒரு பகுதியாக காப்பு சூட்டு விழாவும் சீதா கல்யாணமும் இறுதி நாளில் ஆஞ்சநேய உற்சவமும் நடக்கும். மற்ற நாட்களில் மக்கள் நடமாட்டத்தையே பார்க்க முடியாத அக்ரஹாரம் சீதா கல்யாண நாளில் குறைந்தபட்சம் 5000 பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீராமனின் அருள் பெறுவார்கள். இந்தியாவின் பல பாகங்களிலிருந்தும் உலகத்தின் பல பாகங்களிலிருந்தும் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். தெருவில் மிகப்பெரிய பந்தல் அமைத்து எந்த பாகுபாடுமின்றி 13 நாட்கள் அனைவருக்கும் உணவு கிடைக்கும் அற்புத சேவையை செய்து வருகிறார்கள் நாகையநல்லூர் பக்த கோடிகள். இந்த ஆண்டு ஸ்ரீராம நவமி நூற்றாண்டு விழா வழக்கமான ஏற்பாடுகளை விட மிகச்சிறப்பாக பக்தி ஸ்ரத்தையுடன் விழா தொடங்கியிருக்கிறது. இந்த வருடம் 30 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. 30 மார்ச் தொடங்கிய உற்சவம் 7 ஏப்ரல் அன்று சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் மூல பாராயணமும் உபன்யாசமும் ஒவ்வொரு காண்டமாக பாலகாண்டம், ayodhya காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் என்று 26 பண்டிதர்களாலும் வேத விற்பனர்களாலும் வெகு விமர்சையாக செய்யப்படுகிறது.
நாகையநல்லூர் ஸ்ரீ ராமநவமி நூற்றாண்டு விழா நடக்கும் அதே வருடத்தில்தான் ayodhiயில் நான் வந்து அமர்வேன் என்று பாலராமன் இத்தனை வருடம் காத்திருந்தானோ, அந்த காத்திருத்தல் தான் எவ்வளவு அற்புதமானது. ஒவ்வொருவரும் அவன் வருகைக்காக காத்திருந்ததும், பிரார்த்தனை செய்ததும், சட்ட போராட்டங்களை கடந்து வந்ததும், இறுதியில் அவனை ayodhiயில் அமர்த்தி அழகு பார்க்கும் வாய்ப்பு நாம் செய்த புண்ணியம். இது நம் முன்னோர்களுக்கெல்லாம் கிடைக்காத அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை அளித்த பகவான் ஸ்ரீராமனை வணங்குவோம், சீதா பிராட்டியை வணங்குவோம், இளைய பெருமாள் இலக்குவனை வணங்குவோம், சொல்லின் செல்வன் அனுமனை வணங்குவோம். இந்த உலகமே கொண்டாடும் ஸ்ரீ ராமநவமி கொண்டாட்டங்களில் நம்மையும் ஈடுபடுத்திக் கொள்வோம். இந்து மத புராணங்களே நமக்கு தர்மங்களையும் வேத கருத்துக்களையும் போதிக்கின்றன. கதை வடிவிலான அந்த வேதங்களே நம்மை வழி நடத்துகின்றன. புராணங்கள் காட்டிய வழிகளில் நாம் பயணிப்போம். நம் சந்ததிகளையும் அதே வழியில் கைப்பிடித்து அழைத்துச் செல்வோம். ஜெய் ஸ்ரீராம்.